வணக்கம். கட்டுக்கதை கட்டுக்கதை சேனல் மூலிமா ஒரு உண்மை கதையை சொல்ல போகிறேன். வேற எதுவும் இல்லை, என்னுடைய அனுபவ கதை தான். ஃபாரின் வாழ்க்கை, வெளிநாட்டு வாழ்க்கை. ஏதோ நம்ம கடத்தடைக்கலான்னு ஃபாரின் போவோம். ஆனால் அங்கே போனால் அதோட சூழ்நிலை மாறும். மன நிம்மதி இருக்காது. மனைவி பிள்ளைகளை விட்டுட்டு தவிப்பு, ஏமாற்றம், கஷ்டம், ரொம்ப நீண்ட நேரம் வேலை, ஓய்வு இருக்காது, எவ்வளோ பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனைக்கு நடுவில் பணம் சம்பாரித்து அந்த மாச தேதியானா நம்ம வீட்டுக்கு அனுப்பணும். அந்த பணத்தை வச்சு பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், ரெண்டாவது கடத்தை அடைக்கணும். இப்படியே ஒன்று பையன் ஒன்றா போயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில வெளிநாடு போயிட்டு என்ன மிச்சம்னா பேக் பெயின் வந்துடும், முட்டி தேய்மானம், முடி இருக்காது.